Aachi Samayalல வீட்டிலையே வத்தல், கறிவடகம், கிள்ளு வத்தல், மிளகாய்த்தூள், சத்து மாவு இதெல்லாமே செஞ்சு சேல்ஸ் பண்ணுறோம். இதெல்லாமே திருப்பியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் watsapp நம்பர் தரேன். புதுசாக வந்து செகப்பரிசி மாவில் கிள்ளு வத்தல் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு மாவுருண்டை மாவு, தேன்குழல் மாவு, சீப்பு சிடை மாவு, உப்பு சிடை மாவு, தட்டை மாவு இது எல்லாமே வந்து ரெடி பண்ணுறோம். இதுவும் வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆச்சி சமையல்ல அரைக்கீரை வச்சு கூட்டு ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு இருபத்தஞ்சு கிராம் போல பாசிப்பருப்பு, இருபத்தஞ்சு கிராம் போல துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச பருப்பை குக்கர்ல சேர்த்துடலாம். இது கூட பருப்பு வேகிறதுக்கு ஒரு டம்ளர் போல தண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பழுத்த தக்காளி, நாலு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். நல்லா குலைவா வெந்து வரட்டும். பருப்பு நல்லா குலைவா வெந்துருச்சு, இது இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிட்டு அரை ஸ்பூன் சீரகம், உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். ஒரு வரமிளகாய், இருபத்தஞ்சு போல சின்ன வெங்காயம் நைஸா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரெண்டு நிமிஷம் போல எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். இது கூட அரைக்கீரை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கீரை ஒரு நிமிஷம் போல நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட நம்ம வேக வச்சிருக்க பருப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இந்த கீரை கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சு வரட்டும். இந்த கீரை கூட்டு சூடான சாதத்தில் நெய் சேர்த்துட்டு இந்த கீரை கூட்டு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.